ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி அதாவது தமிழ் இருபத்தி ஒன்று, ஆங்கிலம் ஏழாம் தேதி ஏழு பத்து அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சார நிலை இது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. மூணாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் மூன்று நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து ஒம்பது நாட்களும் ஒம்பது மூன்று இவர்களும், அதாவது துர்கா, ச லக்ஷ்மி, சரஸ்வதின்னு மூன்று தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி பத்தாவது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம் வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை சரஸ்வதி பூஜை அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால் ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்றைக்கி கார்த்தால் ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறேன். அதனால் பார்த்தேனால் சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி பார்த்தாலேயானால் விஜயதசமி அன்னைக்கு எல்லா விதமான ஆயுதங்கள், பொருட்கள், எல்லா விதமான விஷயங்களும் உங்களுடைய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு உபயோகப்படுறது, உங்களுடைய வாழ்வியலில் வந்து அது கலந்து இருக்கக்கூடியது. அதை தவிர வந்து உங்களுக்கு எதுவும் ஹெல்ப்பாக இருக்கக்கூடியது, அதன் மூலியமாக பொருள் ஈட்டக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பூஜை போடுவதும், வண்டி வாகனங்கள், இந்த இது கூர்மையான பொருட்கள், வஸ்துக்கள், இது எல்லாத்துக்குமே வந்து அன்றைக்கி வந்து பூஜை போடுறதும் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுறதும், எல்லா விதமான விஷயங்களும் வெற்றிக்காக நல்ல வழி வகுக்கணும்னு வேண்டிக்கிறதும் இந்த விஜயதசமி ஆயுத பூஜையினுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய மூலமாக நான் இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா வியாழ அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஏகாதசி வருது, உபவாசம் இருப்பாள். அன்றைக்கி வந்து அந்த உடைச்ச அரிசியில் சுஜ்ஜி மாதிரி பண்ணி சாப்பிட்றதும், அதை தவிர வந்து ஜீரா பிரசாதம் சாப்பிட்றதும், அதாவது வயசானவா உடல் நலத்தில் சற்று பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இப்போ பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். இருந்தாலும் அவள் இருக்கணும் பிரியப்பட்டாலேயானால் இந்த மாதிரி விஷயங்களை ஒரே ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர சகஸ்ரநாமம் கேட்டுருக்கிறதும், அதை தவிர பெருமாளுக்கு உண்டான நாம சங்கீர்த்தனை பாடுறதன் மூலியமாகவும் நல்ல ஏற்றம் கிடைக்கும். அதுவும் ஏகாதசி அன்னைக்கு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் இந்த யூடியூப்பில் கீழே ஸ்க்ரா ஸ்க்ராலிங்கில் வரும். என்னுடைய மொபைல் நம்பர். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய நேம், அதாவது பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், உங்களுடைய டேட்டு, பிறந்த நே தேதி, மாதம், வருடம், பிறந்த இடம், அதாவது எந்த ஊரோ அந்த ஊர், பிறந்த நேரம், இது மட்டும் எங்களுக்கு அனு எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்று சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்க்குறேன். ஏன்னா முக்கால்வாசி ஜாதகம் நான் பார்த்தது எல்லாமே வந்து சந்திரனோட சந்தி இருக்குது, ச அதாவது நட்சத்திர பாத சந்தி இருக்குது, அதை தவிர லக்ன பாத சந்தி இருக்குது. அதாவது மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு ரிஷப ராசின்னு நினச்சின்னு இருப்பா, மிதுன ராசியாக இருக்கும். அது மாதிரி சந்தியில் இருக்கிறதுனால எந்த ராசி அவள் அர்ச்சனை பண்ணுறான்றதே தெரியாது. அதற்கேற்ற மாதிரி அவளுடைய தசாபுக்தியும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. ஏன்னா இவ நினச்சின்னு இருப்பா இந்த ராசிக்கு உண்டானது, அதாவது துலா ராசி விசாக நட்சத்திரம்னு நினச்சின்னு இருப்பா. ஆனால் வந்து விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமாக இருக்கும். அதனால் இந்த பர்டிகுலர் கிரகம் வந்து நல்லபடியாக இருக்கும், ஏற்றத்தை கொடுக்கும்னு நினைப்பா. துலா ராசிக்காரர்களுக்கு குரு அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காமல் இருப்பார். ஏன்னா மூணு ஆறுக்கு உண்டானவர். அவர் ஒரு இன்னொரு மறைவு ஸ்தானமோ ஆபோகலி ஸ்தானத்திலோ இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் அவர் அவர் வேலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டார்னா கஷ்டம். அதனால் வந்து சந்தி இருக்கிறத முதல்ல பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு தொடர்புக்கு தொடர்புல, அதாவது ஆன்லைன் கன்சல்ட்டிங்கோ இல்லைன்னா நேராக வந்து பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் முன்னாடி எடுத்துகிட்டு வாங்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசியிலேயே வக்கரகதி பெற்று இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ராசிநாதன் வக்கரகதி பெற்று இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ப அதாவது பட்டு பட்டுன்னு பேசிடுவீங்க, அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான். நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் படிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு போட்டித் தேர்வுலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்தில் மூணாம் அதிபதி மூன்றுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான ஒரு திரிகோண கேந்திர அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் அவரோடு சேர்ந்து புதனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மறைந்து இருக்கக்கூடிய இடத்துலேருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. எட்டாம் இடத்துல பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு கேதுவும் சூரியனும் இருக்கார். சப்தமாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அடிஷ்னலாக முதல் போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலுக்கு முதலீடு போடக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலுக்கு முதலீடு போடுங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு முதலீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, பண்ணாதீங்க, இப்போது பொறுமையாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பத்தாம் இடத்துல வந்து ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு பத்து மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயின் பார்வையிலும், செவ்வாய் வந்து பத்தாம் அதிபதி அவருடைய பார்வையில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும், சொந்த தொழிலில். அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மாற்றங்கள் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர அரசு உத்தியோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர அரசாங்க சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் இடத்துல குருவோட சம்பந்தத்தில் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல குருவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் வந்து பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா சந்திர பகவானை குரு பார்க்குறார். பன்னெண்டாம் இடம் நல்ல வலுப்பெற்று போகிறது. நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். தூக்கம் இருக்கும் அப்படின்னா நான் சயனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் வந்தாலும் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. அதுவும் நீர் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதிமூணாம் தேதி காத்தால பதினொன்று மணியிலிருந்து பதினஞ்சாம் தேதி அதாவது மா மாலை ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதனால் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த சிமெண்ட் சம்பந்தமான, அதை தவிர உரம் சம்பந்தமான, கெமிக்கல் உரம் அந்த மாதிரி சம்பந்தமான, அதை தவிர வந்து இந்த எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமாக, இரும்பு சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். எண்ணெயில் வந்து குரூட் ஆயில் அந்த மாதிரியான பெட்ரோகெமிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இது அதாவது துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து மே எஜமா இதுவாக இருக்கிறது, கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் இந்த வாரம் வந்து சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.